இன்னைக்கு எங்க வீட்ல விரால் மீன் குழம்பு, ராட்டு கிரேவி, விரால் மீன் ஃப்ரை.
சூப்பர்.
ஹாய் எவ்ரிபடி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நாங்க தஞ்சாவூருக்கு வந்திருக்கோம், என் தங்கச்சி வீட்டுக்கு. என் தங்கச்சி வந்து தஞ்சாவூர்ல பீட்டர் ஸ்கூல்ல இங்கிலீஷ் டீச்சரா ஒர்க் பண்றா. இன்னைக்கு அவ தான் குக்கிங் பண்ண போறா. அவள்கிட்ட கேட்போம் என்ன குக்கிங் பண்ண போறேன்னு.
இன்னைக்கு வந்து விரால் மீன் குழம்பு செய்ய போறேன்.
ம். சரி.
விரால் மீன் குழம்பு, ராட்டு கிரேவி செய்ய போறேன் நான்.
ஓகே. உனக்கு இந்த சமையல் யார் சொல்லி கொடுத்தா?
இது என் நாத்தனார் சொல்லி கொடுத்தாங்க.
சரி.
வாங்க நம்ம சமையலுக்குள்ள போலாம். இன்னைக்கு விரால் மீன் குழம்பு செய்ய போறேன். விரால் மீன் 1 kg வாங்கியிருக்கேன். அதுல வந்து குழம்புக்கு தனியா எடுத்து வச்சிருக்கேன், ஃப்ரைக்கு தனியா வச்சிருக்கேன். இது குழம்புக்குள்ள மீன். இது
இந்த மீன் வந்து கடையிலிருந்து வாங்கிட்டு வந்தோம். நம்ம உப்பு கல் உப்பு போட்டு நல்லா ஒரு குண்டான்ல போட்டு நல்லா தேய்க்கணும். ஏன்னா இதுல கொஞ்சம் வளவளப்பு இருக்கும்.
ம்.
அதனால நல்லா தேய்ச்சிட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சிருக்கோம்.
ஃபர்ஸ்ட் நல்லெண்ணெய் ஊத்துறேன்.
ஓகே.
அதுக்கப்புறம் எண்ணெய் சூடாயிருச்சு, வெந்தயம் போடுறேன்.
ம்.
வெந்தயம் வந்து பிரவுன் கலர்ல ஆனோடனே கொஞ்சம் பிரவுன் ஆயிடுச்சு.
ம்.
இதுல வந்து 10 வெங்காயம், சின்ன வெங்காயம், 3 பல் பூண்டு, 2 கருவேப்பிலை போட்டு லேசா மிக்சியில 1க்கு 2 அரைச்சு வச்சிருக்கேன்.
ம். ம். Super super.
இந்த வெங்காயம் கொஞ்சம் ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு. அதுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்சிருக்க ஒரு 15 வெங்காயத்தை இதோட சேர்க்கணும்.
சின்ன வெங்காயம்.
சின்ன வெங்காயம் 50 ml நல்லெண்ணெய் ஊத்திருக்கேன். கண்ணாடி பதம் வந்திருக்கு இப்போ வெங்காயம். அடுத்தது தக்காளி போடணும். தக்காளி வந்து ஒரு 2 தக்காளி நான் எடுத்திருக்கேன். சின்ன பெரிய தக்காளி 2 தக்காளி எடுத்திருக்கேன்.
பெரிய தக்காளி.
பொடிசா நறுக்கி வச்சிருக்கேன். தக்காளியும் வெங்காயமும் நல்லா வதங்குறதுக்கு கொஞ்சம் ஒரு கல்லுப்பு சேர்க்கிறேன் நான்.
என்னடி வெங்காயம் தக்காளி நல்லா வதக்கிட்டு இருக்கியா?
ஆமாடி, இது வந்து எங்க வீட்டு ஸ்டைலு. தக்காளி வெங்காயம் எல்லாம் வதங்கிருச்சு.
ம்.
இப்போ வந்து நம்ம மிளகாத்தூள் சேர்க்க போறோம்.
ஓகே.
மிளகாத்தூளும் மஞ்சத்தூளும் கலக்கிறேன்.
ம்.
இது லேசா கொஞ்ச நேரம் வதங்கினோடனே மல்லித்தூள் சேர்க்கணும்.
ம்.
இப்போ மிளகாத்தூள் எல்லாம் வதங்கிருச்சு, மிளகாய் போட்டு.
ம்.
இப்போ மல்லித்தூள் சேர்க்க போறோம்.
ஆ.
3 டீஸ்பூன் போடுறேன் பாருங்க. இது நல்லா வதங்கினோடனே எண்ணெய் பிரிஞ்சு வரும் பாருங்க. எண்ணெய் நல்லா பிரிஞ்சிருச்சு. வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கியிருக்கு. இப்போ நான் ஜீரகத்தூள் போடுறேன். இது போட்டு ஒரு 2 மினிட்ஸ் வதக்குங்க.
என்னடி மசாலா நல்லா வதங்கிச்சா? சூப்பரா இருக்கே பாக்குறதுக்கே. அப்படியே இப்பவே சாத்துல போட்டு சாப்பிடலாம் போல இருக்கே.
ஆமாடி, நல்லா வதங்கிருச்சு. இப்ப தண்ணி ஊத்த போறேன் நான்.
சரி.
தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். எவ்வளவு நேரம் கொதிக்கணும்?
ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா போதும்.
சரி.
வந்து நான் புளி ஊத்த போறேன்.
ஓகே.
புளி வந்து ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி கரைச்சி வச்சிருக்கேன் நான் எடுத்து.
ஆ. ஓகே.
நீ அதை ஊத்துறேன் இப்போ நானு.
அது சேர்த்துக்கணும்.
அதுக்கப்புறம் வந்து நல்லா இது ஊத்தி ஒரு 5 நிமிஷம் கொதிச்ச உடனே தேங்காய் அரைச்சி வச்சிருக்கேன், தேங்காய் ஊத்துவேன்.
ம். ஆ. ஓகே.
குழம்பு கொதிச்சிருச்சு. இப்போ நான் வந்து தேங்காய் சேர்க்கிறேன். தேங்காய் ஒரு அரை மூடி அரைச்சி வச்சிருக்கேன், அதை சேர்க்கிறேன். வந்து அந்த அரைச்ச தண்ணி வச்சிருக்கேன், அதுவும் கலந்துக்கிறேன். இப்போ தேங்காய் எல்லாம் கலந்தாச்சு. இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் இப்போ கொதிக்கட்டும். 5 நிமிஷம் கொதிச்சதுக்கு அப்புறம் நம்ம மீன் போடுவோம்.
குழம்பு நல்லா கொதிச்சிச்சு. இப்போ நெக்ஸ்ட் வந்து என்ன செய்ய போற இப்போ?
ம்.
இப்போ வந்து நான் மாங்காய் போட போறேன்டி.
ம்.
ஓகே.
ஏன்னா மாங்காய் வந்து
ம்.
ஆ.
முன்னாடியே போட்டோம்னா குழஞ்சு போயிரும், குழம்போட கரைஞ்சிரும்.
ஆ.
அதனால மீன் எப்போ போடுறோமோ அப்பதான் மாங்காவும் போடணும்.
ஓகே. ஆ. மாங்காய். மாங்காய்.
இப்போ நான் ஒரு மூணு துண்டு மாங்காய் போடுறேன்.
ஆ. ஓகே.
போட்டுட்டு சிம்ல வச்சுக்குவோம் நம்ம அடுப்பை.
ஆ. ஆ.
ம்.
அடுத்ததை வந்து மீன் கழுவி வச்சிருக்கேன், அதை போடுறேன்.
ஆ.
ஓகே. பாருங்க எவ்வளவு குழம்பு எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க.
இந்த விரால் மீன் வந்து ரொம்ப நல்லது, ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இன்னொன்னு வந்து இது நீங்க வீட்டுல செய்யறப்போ ஸ்மெல் வராது.
ஆமா,
கொதிக்கிறப்போவோ இல்ல குழம்பு இது பண்றப்போ அந்த வாடை வராது இதுல. ஏன்னா இது ஆத்து மீன் இது. அதனால நல்ல செம்ம டேஸ்டா இருக்கும்.
நல்ல டேஸ்டா வேற இருக்கும்ல, முள்ளு இருக்காதுல்ல.
ஆமா.
சிம்லயே வச்சு மீனை வேக வச்சிருக்கேன்.
ஓகே.
மீன் மாங்காய் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ கடைசியா நம்ம இறக்கறதுக்கு முன்னாடி பச்சை மிளகாய் போடணும்.
ஓகே. ஆ.
எதுக்கு போடுறோம்னா நல்லா வாசனையா இருக்கும் குழம்பு.
ஆ.
அது மாதிரி கருவேப்பிலை, கொத்தமல்லி இது எல்லாத்தையுமே தூவி விட்டு கடைசியா நம்ம இறக்கணும்னா குழம்பு நல்லா வாசனையா இருக்கும்.
ஓகே. ஆ. ம். ஆ. ஓகே. இப்போ என்னடி செய்ய போற?
இப்ப வந்து நான் ராட்டு கிரேவி செய்ய போறேன்.
ம்.
ஓகே.
1 கிலோ ராட்டு வாங்கி வச்சிருக்கேன்.
ம்.
ஆ.
ஃபர்ஸ்ட் வந்து சோம்பு தூள் போடுறேன்.
ஆயில் போட்டிருக்கீங்க.
ஆ.
ஆமா, ஆயில் ஊத்திட்டு அதுல சோம்பு தூள் போட்டிருக்கேன்.
ம்.
சோம்பு தூள் பொரிஞ்ச உடனே
ம்.
ஆ.
சின்ன வெங்காயமும் ஒரு 5 சின்ன வெங்காயமும் ஒரு பெரிய வெங்காயமும் அரிஞ்சு வச்சிருக்கேன். அதை வந்து நல்லா இந்த சோம்பு தூள் எண்ணெயோட வதங்கி விடும் போது அது ஒரு டேஸ்ட் கிடைக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு.
ம்.
1 கிலோவுக்கு வந்து ஒரு 5 பூண்டும் ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் அரைச்சு வச்சிருக்கேன். அதை நான் மிக்ஸ் பண்றேன். இதோட சேர்ந்து வதக்க வைக்கிறேன். இப்போ இஞ்சி பூண்டு வதங்கிருச்சு. இப்போ நான் வந்து ஒரு தக்காளி, பெரிய தக்காளி சின்னதா நறுக்கி வச்சிருக்கேன். இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கிறதுக்காக ஒரு ஸ்பூன் உப்பு போடுறேன். அடுத்தது மிளகாத்தூள் போடுறேன் ஒரு டீஸ்பூன். அடுத்தது ஜீரகத்தூள் ஒரு டீஸ்பூன், மஞ்சத்தூள் ஒரு டீஸ்பூன் போடுறேன், மல்லித்தூள் ஒரு டீஸ்பூன். இப்போ எல்லாத்தையும் நல்லா வதங்கி ஒரு 5 நிமிஷம் வதக்குவோம் நம்ம. ஜீரகத்தூள் வந்து இன்னும் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன், இன்னும் கொஞ்சம் டேஸ்டுக்காக.
நான் ராட்டு வந்து 1 கிலோ ராட்டு கழுவி சுத்தம் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கிறேன்.
என்ன அபு, ஸ்மெல் வந்துருச்சா? பெட்ரூம் வரைக்கும் வந்துட்டேன்.
ஆமா.
ஆ? நீ சாப்பிடும் போல இருக்கா? பசிக்குதா?
ஆமா.
கொஞ்சம் வெயிட் பண்ணு.
ஸ்மெல் அங்க வரையும் வந்துருச்சு.
இப்போ இதை 10 மினிட்ஸ் அப்படியே விட்டோம்னா அது அப்படியே வெந்துரும். பாருங்க, இப்போ வந்து தண்ணியே நான் ஊத்தல, ராட்டுல தண்ணி விட்டுருக்கு பாருங்க. நம்ம வந்து நல்லா ஒரு கிண்டு கிண்டிட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா வேகறதுக்கு கொஞ்சமா தண்ணி ஊத்தி மூடியும் வேக வைக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு தண்ணி ஊத்தி இருக்கேன். இந்த ராட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி இருந்தா போதும். ஏன்னா அது வந்து இல்ல ரொம்ப தண்ணி ஊத்திட்டீங்கன்னா அது ரப்பர் மாதிரி ஆயிரும். இந்த மாதிரி ஊத்திட்டு ஒரு மூடி போட்டு ஒரு 15 நிமிஷம் அதை வேக விடுங்க.
அப்பப்ப கட்டணும்ல அதை?
அப்பப்போ அதை கிண்டி விடணும்.
ஓகே, வெயிட் பண்ணலாமா?
வெயிட் பண்ணலாம். நல்லா தண்ணியெல்லாம் வத்திருச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் வத்தினதுக்கு அப்புறம் லாஸ்டா பெப்பர் பவுடர் கொஞ்சம் மிளகுத்தூளும் கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். நல்லா கிரேவில வந்து எண்ணெய் பிரிஞ்சிருக்கு பாருங்க. இப்போ வந்து லாஸ்டா பெப்பர் பவுடர் போட்டுட்டு கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு ஆஃப் பண்ணிடலாம்.
ஓ, சூப்பரான சுவையான என்னது ராட்டு கிரேவி ரெடி.
கிரேவி
சாப்பிட வேண்டியதான்.
சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். நீங்க வந்து சாம்பார் சாதம், ரசம் சாதம், மீன் குழம்பு எல்லாத்துக்கும் காம்பினேஷன் இது.
சூப்பர்.
இன்னைக்கு எங்க வீட்டுல விரால் மீன் குழம்பு, ராட்டு கிரேவி, விரால் மீன் ஃப்ரை.
சூப்பர்.
இன்னைக்கு என் பையன் தான் டேஸ்ட் பண்ண போறான்.
என்ன அபு, பயங்கர பசியில இருக்கியா?
ஆமா.
விரால் மீன் ஃப்ரை, ராட்டு கிரேவி. அபு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சொல்லு.
ஆ.
வாவ். சாப்பிடுங்க, ட்ரை பண்ணிட்டு சாப்பிடுங்க.
சாப்பிடுறேன்.
குழம்பு எப்படி இருக்கு அபு?
சூப்பரா இருக்கு.
ஓகே, மீன் டேஸ்ட் பண்ண. சூப்பரா இருக்கா? ஓகே, ராட்டு டேஸ்ட் பண்ண.
எல்லாமே பயங்கரமா இருக்கு.
பிளாட்டு கிரேவி சூப்பரா இருக்கா?
ம்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு சமையல் பார்த்துருப்பீங்க. எப்படி இருக்குன்னு ஃபர்ஸ்ட் தங்கச்சி பையனை கேட்போம். அவன் தான் டேஸ்ட் பண்ணான். எப்படி?
மீன் குழம்பு செமையா இருந்துச்சு.
ம்.
ராட்டு பயங்கர டேஸ்டா இருந்துச்சு.
ஓகே.
மீன் ஃப்ரைனா செம டேஸ்டா இருந்துச்சு. எல்லாமே பயங்கர சூப்பரா இருந்துச்சு.
ஆ.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் உங்க வீட்ல இதை ட்ரை பண்ணி பாருங்க.
வீடியோஸ் எல்லாம் பாக்குறீங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.
Thank you so much.